எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் 1, வடிவங்களை அறிவேன். கட்டகத்தோட தொடக்கத்துல கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பும் நிலை வாரியாக தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வோம் 1, இரு பரிமாண வடிவங்கள் அறிமுகம். நுழையும் முன் பகுதியானது 3 நிலை மாணவர்களுக்குமானது. கருப்பு வண்ண வரைபட அட்டையை தோசை கல்லாகவும் கோலப்பொடியை மாவாகவும் பயன்படுத்தி கதை மூலம் வட்டம், சதுரம், முக்கோணம், செவ்வகம் ஆகிய வடிவங்களை அறிமுகப்படுத்தணும். தொடர்ந்து கற்றலின் தருணம் பகுதியில் மாணவர்களிடம் சிறிது கோலப்பொடி அல்லது மணலை கொடுத்து அவர்களுக்கு பிடித்த வடிவங்களில் தோசைகளை நீங்களே சுடலாம் என கூறி தோசையை சுடச் செய்யணும். மாணவர்கள் வரைந்துள்ள தோசைகளை உற்றுநோக்க செய்து ஒரு குறிப்பிட்ட வடிவமானது வெவ்வேறு அளவில் இருந்தாலும் அவை அனைத்துமே ஒரே வடிவம்தான் என்பதை உணரச் செய்யணும். இரு பரிமாண வடிவங்களின் பண்புகள். இச்செயல்பாடானது மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கானது. ஒவ்வொரு வடிவத்திலும் சம எண்ணிக்கையில் அட்டைகளை 2 தட்டில் வைத்து ஆசிரியர் ஏதேனும் ஒரு வடிவத்தினை கூற கண்களை கட்டிய வண்ணம் மாணவர்கள் அந்த வடிவத்தை மட்டும் தனியாக எடுக்கணும். இவர்கள் எடுத்து வைத்த அனைத்துமே சதுரம்தானா? இவை அனைத்துமே சதுரங்கள் என்று கூற காரணம் என்ன போன்ற பல்வேறு வினாக்களை கேட்டு இரு பரிமாண வடிவங்களின் பண்புகளை பற்றி கலந்துரையாடணும். இதனைத் தொடர்ந்து சிறகுகள் விரியட்டும் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். செயல்பாட்டோட இறுதியில செயல் திட்டம் ஒன்றானது இயற்கை வண்ணங்களை பயன்படுத்தி வீட்டில் உள்ள பொருட்களை கொண்டு இரு பரிமாண வடிவங்களை அச்செடுத்து வர செய்யும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கு.